சாடும் சமரத் தனிவேல் முருகன் சரணத்திலே ஓடும் கருத்தை இருத்த வல்லாருக்கு அகம்போய் சகம்போய் பாடும் கவுரி பவுரி கொண்டாடப் பசுபதி நின்று ஆடும் பொழுது பரமாயிருக்கும் அதீதத்திலே. சாடும் சமரத் தனிவேல் முருகன் சரணத்திலே ஓடும் கருத்தை இருத்த வல்லாருக்கு யுகம்போய் சகம்போய் பாடும் கௌரி பௌரி கொண்டாட பசுபதி நின்று ஆடும் பொழுது பரமாய் இருக்கும் அதீதத்திலே. அறநெறிக்கு மாறுபட்டவர்களையும் தீவினைகளையும் தீய வினைகளையும் போர் செய்து அழிக்க வல்லதாகிய ஒப்பற்ற வேலாயுதத்தை உடைய திரு முருகப்பெருமானின் திருவடிகளில் பல்வேறு வழிகளில் ஓடித்திரியும் மனதை நிலைபெறச் செய்யும் ஆற்றல் உள்ளவர்களின் மனமானது அனைத்து உகங்களும் எல்லா உலகமும் முடிவுக்கு வரும் தருவாயிலும் பாடல் வல்ல உமைதேவியார் மெச்சி புகழ் பசுபதியாகிய சிவபெருமான் ஆடல் வல்லான் நடராஜராக ஆனந்த தாண்டவத்தை நிகழ்த்துவதும் நிகழ்த்தும் இறுதி காலத்திலும் கூட அழியாமல் மேன்மை பெற்று விளங்கும்.
முருகாச்சரணம்.
நீங்க ஆரம்பிங்க.
ஆரம்பிக்கிறோம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. சித்தி விநாயகமூர்த்திக்கு ஜெய. சத்குரு அருணகிரிநாத சுவாமிக்கு ஜெய. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. காமா திகழம் கயமா பிணிகள் போமார் அருள்வாய் துறை தீர்த்து எனையாள் கோமா கருணை குகனார் தமியா பூமா புலமார் புலவா வருவாய்.
கந்தர் அலங்கார வரிசையிலே உலகோர்க்கு உபதேசம் செய்யக்கூடிய ஒரு சிறந்த பாடலாகிய சாடும் சமரத் தனிவேல் என்கின்ற இந்த அலங்காரம் அறுபத்தெட்டாவது அலங்கார பாடலை இப்பொழுது காண இருக்கிறோம். சாடும் சமரம் சாடும் சமரத் தனிவேல் முருகன் சரணத்திலே ஓடும் கருத்தை இருத்த வல்லார்க்கு அகம் போய் ஜகம் போய் பாடும் கௌரி பௌரி கொண்டாட பசுபதி நின்று ஆடும் பொழுது பரமாயிருக்கும் ஆதீதத்திலே. இந்த பாடல் பார்க்க ஒண்ணுமே புரியாத மாதிரி இருக்கு. இந்த பாடலுடைய கருத்து ரொம்ப அதீதமான கருத்து. அதீதம் அப்படின்னு சொன்னா தியானத்தில இருந்து யோகத்திலிருந்து அதோட கடைசி முக்தி நிலை ஏற்படுகின்ற சமயத்திலே நடக்கக்கூடிய காரியங்களுக்கு அதீத பொருள் என்பது பெயர். சுகானுபூதி, அதீத சுகானுபூதி. அதீதம் என்பது இறைவனுடன் இரண்டர கலந்த பிறகு கிடைக்கக்கூடிய ஒரு அனுபூதி நிலை, அதுக்கு அதீதம்னு பேரு. யோகத்திலேயோ தியானத்திலேயோ தபஸ்லயோ இருந்தா அது முடிவிலே இறைவன் காணுகின்ற காட்சி கிடைக்கக்கூடிய சமயத்துக்கு அதீதம் என்பது பெயர். இந்த பாட்டை அதீதத்திலே என்று முடிக்கின்றார். சாடும் சமர தனிவேல் முருகன், முருகப்பெருமான் எதுக்காக முருகப்பெருமானுடைய அவதாரம் ஏற்பட்டதுன்னா, தாரகாசுரன் சூரபத்மாதிகள் முதலிய அரக்கர்களை கொல்லுவதற்காக சிவனே உருவம் எடுத்து வர வேண்டும் என்பதனாலே முருகப்பெருமான் சிவனாகவே வந்து சக்தியாகிய கை ஞான வேலை வைத்துக் கொண்டு சூரபத்மாதிகளை அழித்தார் என்பது கந்தபுராண கதை. அந்த சாடும் சரம் சமரம், சமரம் என்றால் போர் புரிதல், போருக்காக ஏற்படுகின்ற அந்த தனி வேல், தனிமை தனித்தன்மை வாய்ந்த வேலை வைத்துக் கொண்டிருக்கிற கடவுள் முருகப்பெருமான். அந்த முருகப்பெருமானுடைய கருணையினாலேதான் முருகா என்று ஓர் தரம் ஓதுமடியார் மூதுலகில் அருகாத செல்வம் அடைவார், வியாதி அடைந்து நெய்யார், ஒரு காலம் துன்பப்படார், பொறுகாலம் நாடு புகார், சமராபுரி புண்ணியன்னு சொன்னாங்க. அந்த முருகப்பெருமானுடைய அனுகிரகம் கிடைச்சா எல்லாமே கிடைக்கும். கந்த புராணத்துக்கு முக்கியமான ஒரு கரு கருத்தா இருக்கக்கூடிய ஒரு ஹீரோ யாரு அப்படின்னா, தலைவன் யாருன்னா முருகப்பெருமான் தான். அந்த சாடும் சமரம் போர் புரியக்கூடிய அந்த தனிவேல் வைத்துக் கொண்டிருக்கின்ற முருகனுடைய திருவடி சரணங்களிலே ஓடும் கருத்தை, கருத்து எப்போதும் ஒரு இடத்துல இருக்காது. மன மனுஷனுடைய மனம் வந்து மனம் ஒரு குரங்கு, அது இங்க எங்க தாவிண்டே தான் இருக்கும், அது ஒரு இடத்துல இருக்காது. அந்த கருத்தை, மனத்திலே இருக்கக்கூடிய கருத்தை முருகனுடைய திருவடியிலே இருத்த வேண்டும். இது அப்படி இருக்க செய்பவர்களுக்கு என்ன நடக்கும்? இறைவனுடைய காட்சி கிடைக்கும். அந்த காட்சி கிடைப்பதற்கு என்ன பண்ணணும்னா முருகனுடைய திருவடியிலே கருத்தை ஒருமித்து இருக்க வேண்டும். அதே கருத்தை அருணகிரிநாதர் அலங்கார அனுபூதியிலே சாடும் தனிவேல் முருகன் சரணம் சூடும்படி தந்தது சொல்லும் மதோ. முருகனுடைய சரணத்தை என் தலையிலே, என் ஹிருதயத்திலே, என் கருத்திலே, என் சிந்தையிலே சூடும்படி தந்தது சொல்லுமதோ. வீடும் சுரமாமுடி வேதமும் வெம் காடும் புனலும் கமழும் கழலே. முருகப்பெருமானுடைய திருவடியானது எங்கெங்கெல்லாம் இருக்கு? வேதத்தின் அதீதத்திலே, வேதத்தின் நடுவிலே, வேதத்தின் முடிவிலே, அடியின் முடியின் நடுவிலே இருக்கக்கூடியது முருகப்பெருமானுடைய திருவடி என்பதை திருவடி பெருமையை பூரா அருணகிரிநாதர் ஒரு பாடலில் மிக்க அழகாக தெரிவித்திருக்கார். இப்ப நமக்கு அந்த கருத்தை விட முருகனுடைய திருவடியிலே கருத்தை இருத்தல் வேண்டும். அந்த மனத்தை கொண்டு போய் அந்த முருகனுடைய திருவடியிலே உன் கருத்தை புகுத்தினால் என்ன ஆகும்னா, அகம் போய் நான் என்னது என்பது தெரியாமல், ஜெகம் போய் என்ன பக்கத்துல நடக்கிறதெல்லாம் என்ன இதுவும் தெரியாமல் இறைவனை மட்டுமே நினைத்து கொண்டு பாடுகின்ற கௌரி பௌரி கொண்டாட பாடிக்கொண்டு ஆடுகின்றாள் காளி. அந்த காளிக்கு எதிரே சிவபெருமான் ரெண்டு பேருக்கும் போட்டி. அந்த பௌரி கொண்டாட பசுபதி நின்று ஆடும் பசுபதி சிவபெருமான், பசு மனிதர், அந்த ஆத்மாலாம் பசு, பதி வந்து சிவபெருமான் பரமேஸ்வரன். அந்த பசுபதி நின்று ஆடும் பொழுது பரமாயிருக்கும் ஆதீதத்திலே இந்த வா இந்த பாடலிலே ஒவ்வொரு வார்த்தையும் கருத்து மிகுந்த வார்த்தைகள். அந்த முருகப்பெருமானுடைய திருவடியிலே கருத்தை இருத்த வல்லார். கருத்தை இருத்தினா முருகனுடைய ஜபத்தை உள்ளே செய்ய வேண்டும். ஜபத்தை செய்து யோகத்திலே இருந்தால் யோகத்திலே மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிபூரகம், அனுவாங்கதம், விஷுத்தி, ஆக்ஞா, சகசிரதளத்திலே அங்கே வெட்ட வெளி ஆகாசத்திலே சிவபெருமானுடைய நடன காட்சி கிடைக்கின்றது. சாகு சாகின்ற சமயத்திலே அதிபீஷண கடுபாஷண யமகிங்கர படலி கிருத தாடன பரிபாடன மரணாகமய சமயே உமயா சக மம சேவித சிவசங்கர நிலையம் சிவசங்கர சிவசங்கர ஹரமே ஹரதுரிதம்னு எல்லா பாபங்களையும் போகக்கூடிய அந்த சிவபெருமானுடைய திருவடியும் அங்கே ஆனந்த தாண்டவ காட்சி கிடைக்கும். எவன் ஒருவன் சைவனா இருக்கானோ அவனுக்கு யாரு முருகனுடைய கழலை பாடுகின்றார்களோ அவருக்கு முருகப்பெருமான் சீரான கோல காலன் சொல்கின்ற அளவிலே ஆறு முகங்களோடு பன்னிரண்டு கரங்களோடு மயில் மே நடனம் ஆடுகின்ற மயில் மேலே வள்ளி தெய்வானையோடு முருகப்பெருமான் சகஸ்திரதளத்திலே காட்சி கொடுப்பான். இது சத்தியம் என்று முனிவர்களும் ரிஷிகளும் எத்தனையோ பேர் பார்த்திருக்கிறார்கள். அதை சொல்றார். இந்த மூலாதாரத்திலிருந்து தூங்கிக் கொண்டிருக்கின்ற குண்டலியை அசைத்து அது மேலே எழும்புகின்றது. அப்பொழுது இந்த நாட்டியம் எல்லாம் என்னென்ன ஆட்டம் ஏற்படுகின்றது? பாம்பு ஆடுகின்றது. அதர சேதனாராட அகில மேரு மீதாட அவின காளி தானாட அவளோடு அன்று அதிர வீசி வாதாடும் விடையில் ஏறுவார் சிவபெருமான். விடைனா ரிஷபம். விடையில் ஏறுவார் ஆட அந்த அந்த ஆடுகின்றது எல்லாத்தையும் அந்த இடத்துல அந்த பாடல்ல அதல சேதன ஆடல் பாடலிலே அருணகிரிநாதர் சொல்ற, விடையில் ஏறுவாரா அவன காளிதானாட அவரோடு அந்த அந்தரி வாத்தாடும் விடையில் ஏறுவாராட அருகூத வேதாளம் அவையாட என்று அந்த சிவபெருமான் ஆடுகின்ற ஆட்டத்தை அந்த இடத்துல சொல்றாரு. இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, பரம குருவாய் அணுவில் அசைவாய் பவன முதல் ஆகிய பூதம் பலவும் உடையாய் சகல வடிவாய் பழைய பழைய வடிவு ஆகிய வேளான்னு சொல்றார். அந்த அணுவிலே இருக்கக்கூடிய அசைவு, அந்த ஆட்டம் தான் கடைசி வரைக்கும் ஆடிக்கொண்டிருக்கிறது. அந்த ஆட்டத்துல உள்ளுக்குள்ள இருக்கிற ரகசியம் சிவபெருமான் ஆகிய ஜீவசக்தி. அந்த ஜீவன் சேர்ந்த உடலிலே பஞ்சபூத சேர்ந்த இந்த மாயா பூதத்து சரீரத்திலே இருக்கக்கூடிய சக்தியானது பார்வதி. ஆக சிவசக்தி ஐக்கியமாகி அவர்கள் இரண்டு பேரும் ஆடுகின்ற அந்த நினை நிகழ்ச்சி தான் இந்த வாழ்க்கையை. இந்த முழுக்க ஒரு ஆத்மா பிறந்ததிலிருந்து இறப்பு வரைக்கும் இறைவனுடைய ஆட்டம் ஆடிக்கொண்டே இருக்கிறது. அந்த ஆட்டம் நின்று போனா பிராணம் நின்று போயிடும், இறைவனோட இரண்டரை கலந்து விடுவோம் என்பதுதான் உண்மை. அந்த முருகப்பெருமானுடைய திருவடியை நினைத்து கொண்டிருப்பவருக்கு ஆண்டவனுடைய அந்த ஆட்டமானது கண்ணுக்கு கிடைக்கும். மனம் எவன் ஒருவன் போர்வேல் தாங்கிய ஞானமுருகன் கழலை சிந்தித்து தன் கருத்தை ஓட விடாமல் அவன் திருவடியில் தங்க தங்கி இருக்க வைக்கின்றானோ அவனுக்கு அகமாகிய தன்னை மறந்து ஜெகமாகிய உலகை மறந்தும் ஆனந்த கூத்தாடுகின்ற பாடுகின்ற பரமேஸ்வரி அவள் முன்னோ முன்னே ஆடும் பரமேஸ்வரன் அவர்களின் பரவச கூத்தினை பேரானந்தத்தை மனம் வாக்கு புத்தி இவைகள் அடங்கி நின்ற பரமசுகத்திலே ஆழ்ந்து இருக்கும் பரசுகம் என்ற ஆதீதம் என்பது சித்திக்கும். இந்த ஆதீதமாகிய முருகப்பெருமானுடைய சிவ திரு காட்சி, அந்த நடன காட்சி ஆகிய சிவபெருமானுடைய நடன காட்சி இரண்டும் நமக்கு கிடைக்கும். எப்படி அண்ட சராச்சரத்திலே எல்லாம் சுழன்று கொண்டிருக்கிறது. சூரியன் சுழலுகின்றது, சந்திரன் சுழலுகின்றது, உலகம் சுழலுகின்றது, நாமும் சுற்றுகின்றோம், உலகை அந்த சூரியன் சுற்றுகின்றது, உலகம் முற்றும் சுற்றி கொண்டே இருக்கின்றது. இந்த சுழற்சியிலே பரமசிவமும் காளியும் ஆடும்படி பௌரி, பௌரி என்றால் சுழற்சி, பௌரி பாடிக்கொண்டு கௌரி சாங்கரி பாடியிட, சாங்கரி பாடியிட ஒரு பாடலிலே அருணகிரிநாதர் சாங்கரி பாடியிட தான் ஆடுகின்ற நடராஜர் என்று ஞான சுக தாண்டவம் ஆடிய நடராஜர் என்று பேசுகின்றார்கள். நடராஜர் வெளியாகிய தரிசனம் பொருத்துதல் பேரானந்தம். வெளி என்றால் ஆகாசம், ஆகாச காட்சியிலே நடராஜர் ஆனந்த தாண்டவம் ஆடுகிறார். ஒரு சமயம் பார்வதிக்கும் நடராஜருக்கும் போட்டி நடக்கின்றது. அந்த சிவபெருமானுக்கு எதிரில் யாரும் ஆட முடியாது. அது அருணகிரிநாதர் சொல்லுகின்றார், எதிர் அங்கு ஒருவர் என்று நடமாடும் இறைவன் தனது பங்கின் உமை பாலா.
அம்பிகை சிவனுக்கு எதிராக யாருமே ஆட்ட முடியாது. அவருடைய ஆட்டம் அனாதியான ஆட்டம். அந்த ஆட்டத்தை நிறுத்த முடியாது. அவர் ஆடுகின்ற ஆட்டத்தை ஒரு தரம் போட்டி வந்து பார்வதியும் பரமேஸ்வரன் போட்டி ஆடினார். அதுக்கு சந்தியா தாண்டவம் பேரு. சுவாமி நடராஜர் காதிலே இரண்டு குண்டலங்கள், ஒண்ணு பத்திர குண்டலம், ஒண்ணு மகர குண்டலம். இந்த பத்திர குண்டலம் ஆகியது உலகத்தை உலகத்தை சிம்பல் சிம்பல் பண்றது. இந்த மகர குண்டலம் ஆகியது கங்கையை சிம்பல் பண்றது. இந்த பத்திர குண்டலமானது கீழே விழுந்து விடுகிறது ஆடும்போது. சிவபெருமான் ஆடுகின்ற ஆட்டத்திலே அதை காலாலே எடுத்து காதிலே மாட்டிக்கொள்கிறார் கதை. இந்த காலை தூக்கி மேலே ஆட முடியாது என்பதனாலே பார்வதி தோத்து போய் நாணி நிற்கின்றாள். இதுக்கு சந்தியா தாண்டவம் என்கின்ற பெயர். ஊர்துவ தாண்டவமாக சிவபெருமான் தன்னுடைய திருவடியை ஆகாயத்திலே தூக்கினார். இந்த போட்டியை, இந்த நடன காட்சியை எதுக்கு சொல்றாங்கன்னா, ஆத்மாவும் பரமாத்மாவும் போட்டியிட்டுக் கொண்டிருக்கிறது. எப்பொழுது இந்த ஆத்மா நான் தான் நான் தான் நினைச்சு ஆடிக்கொண்டிருக்கிறது, இந்த ஆட்டம் நின்று இறைவனுடைய ஆட்டம் ஒன்றே உண்மை என்று பரமா பரமானந்த ஆதீதத்திலே இரண்டும் ஒன்றாக சேருகின்ற சமயம்தான் அந்த சிவசக்தி ஐக்கியம். அந்த சிவசக்தி ஐக்கியம்தான் முருகப்பெருமானுடைய ஜனனம். ஆக முருகப்பெருமானுடைய திருவடியை நினைத்தவருக்கு ஆகாச வெளியிலே முருகப்பெருமானுடைய நாடனம் நடன காட்சியும் சிவபெருமானுடைய நடன காட்சியும் கிடைக்கும் என்பதுதான் இந்த பாட்டுடைய ரகசியம். சாடும் சமர சாடும் சமர தனிவேல் முருகன் சரணத்திலே, அவருடைய திருவடியிலே ஓடும் கருத்தை இருத்த வல்லார்க்கு, ஓடுகின்ற கருத்து கருத்து ஓடிக்கொண்டே இருக்கிறது, அதை இருத்த வல்லார்க்கு அகம் போய் யான் என்பது போய் ஜெகம் போய் என்னை சுற்றி இருக்கிறது எல்லாம் போய் பௌரி பௌரி பாடும் கௌரி பௌரி கொண்டாட, பாடுகின்ற கௌரி பாடுகின்றார், அதற்கு நடராஜர் ஆடுகின்றார். பாடும் கௌரி பௌரி கொண்டாட அவளும் ஆடுகின்றார். பசுபதி நின்று ஆடும் பொழுது பசுவாகிய நாம் ஆத்மா, பதியாகிய சிவபெருமான் அவர் நின்று ஆடும் பொழுது பரமாயிருக்கும் ஆதீதத்திலே அந்த பரசுகமானது ஆதீதத்திலே கிடைக்கும். அந்த ஆதீதத்திலே கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் காட்டில் குரத்தி பிரான் பதத்தை கருத்தை புகட்டில் வீட்டில் புகுதல் மிக எளிது. அந்த வீடுதான் மோட்ச வீடு. அந்த பரமானந்தத்தை ஆதீதத்தை நாம் காண்பதுதான் மோட்ச வீடு என்பதை எடுத்துக் கொடுக்கின்ற சிறப்பான பாடல் இந்த பாடல். சாடும் முருகன் சாடும் சமரம் தனிவேல் முருகன் சரணத்திலே ஓடும் கருத்தை இருத்த வல்லார்க்கு அகம் போய் ஜெகம் போய் பாடும் கௌரி பௌரி கொண்டாட பசுபதி நின்று ஆடும் பொழுது பரமாய் இருக்கும் ஆதீதத்திலே என்கின்ற ஒரு சிறப்பான பாடல். வெற்றிவேல் முருகன் கரோகரா.